நண்பர்களுக்கு வணக்கம். உங்களை நிறைய பேர் கேரட் கேக் சாப்பிட்ருப்பீங்க, நிறைய பேருக்கு அது ஃபேவரட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் கேரட் கேக் அதிகமாக எக்ஸ்பென்ஸ் இல்லாமல் எப்படி செய்கிறது, அதே சமயம் சூப்பரான ஒரு கேரட் கேக் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். கேரட் கேக் செய்கிறதுக்கு carrot சூஸ் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கேரட்டாக சூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் வாடி போனது ஓல்டு கேரட் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷானதுன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிரேட்டர்ஸ் நீங்கள் வச்சுருப்பீங்க, அதில் இருக்கிறதுலையே சின்ன சைஸ் இருக்கிற சைடை சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் அந்த கேரட்டை கிரேட் பண்ணணும். இப்போ அந்த கேரட்டை கிரேட் பண்ணிடலாம். இந்த recipe க்கு இரநூறுலேருந்து இரநூத்தி இருபது கிராம் வரைக்கும் கேரட் சேர்க்கலாம். இந்த சீவின கேரட்டை இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்டெப் ரொம்பவே முக்கியமானது. எடுத்துக்கோங்க கையில். இதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டை எந்த அளவுக்கு ஸ்குவீஸ் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துருங்க. இல்லைன்னா கேக்கு பேக் பண்ணதுக்கப்புறம் அந்த மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கி ஸ்டிக்கி ஆகும். ஏன்னா அந்த மாய்ஸ்சர் விடும். அதுக்கப்புறமா நீங்களே இப்போயே இதை ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கேக்கோட ரிசல்ட் வந்து பெட்டராக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கோம். நீங்கள் இதே மஸ்லின் கிளாத்தில் போட்டு ஸ்குவீஸ் பண்ணி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ். இதில் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் மைதா எடுத்திருக்கேன். கேக் ஃப்ளாராக இருக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நாலு கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர். கேரட் கேக்னாலே அதில் சின்னமன் ஃப்ளேவர் இருக்கும். சின்னமன் பவுடர் சேர்த்துடலாம் ரெண்டு கிராம். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஒரு பவுலில் ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க. அது கூட நூற்றி எண்பது கிராம் பவுடர் சுகர் எடுத்துக்கிறேன். அறுபது மில்லி அளவுக்கு பால் சேர்த்துட்றேன். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவோம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பத்து மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அந்த ஃப்ளார் மிக்ஸ் நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துடலாம். ஃப்ளார் சேர்த்ததுக்கப்புறம் ஐம்பது மில்லி அளவுக்கு வெஜிடபிள் ஆயில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தரோவாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக நம்ம ஸ்க்வீஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கிரேட் பண்ண கேரட்டை சேர்த்துடலாம். அந்த கேரட்டையும் இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ அந்த பேட்டரை ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற மோல்டில் ஊற்றிடலாம். பேக் பண்ணுறதுக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் கிஸ்மிஸ் ரைஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல். நூற்றி எழுபது டிகிரியில் இதை பேக் பண்ணிடலாம். பேக் பண்ணுறதுக்கு நாற்பது நிமிஷம் ஆச்சு. கூல் பண்ணியாச்சு. இப்போ அந்த பேப்பரை எடுத்துடலாம். நிறைய பேர் கேக்கோட எண்ட் வெயிட் கேட்டிருந்தீங்க. ஐநூற்றி எண்பத்தி மூணு கிராம் இருக்குது, பார்த்துக்கோங்க. சர்வ் பண்ணுறதுக்கு முன்னால் மேலே சுகர் சீவ் பண்ணிடலாம். நீங்கள் இது மேலே க்ரீம் சீஸ் ஃப்ராஸ்டிங் கூட கொடுக்கலாம். கடைசியாக ஒரே ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஆல் பர்பஸ் ஃப்ளார் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை கேக் ஃப்ளார் யூஸ் பண்ணுறீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஆல் பர்பஸ் ஃப்ளார் யூஸ் பண்ணிங்கன்னா அறுபது எம்எல் வரைக்கும் போடலாம். கேக் ஃப்ளார் யூஸ் பண்ணிங்கன்னா நாற்பது எம்எல் வரைக்கும் நீங்கள் அதை கம்மி பண்ணிக்கலாம். அதை கம்மி பண்ணிங்கன்னா பேக்கிங் டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் குறையும். ஒரு தடவை ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த பேக்கிங் டைம் செட் ஆயிரும். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.